Hello friends, welcome back to Wonder Pauline vlog. இன்னைக்கு சூப்பரான vlog. இது Day 1 in Goa. காலையிலே எழுந்தாச்சு. பாலினுக்கு ஸ்விம்மிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து காலையில இங்கே இறங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வெளியில கிளம்ப போகிறோம்.
Hello friends, welcome back to Wonder Pauline vlog. நாங்கள் இன்றைக்கி நார்த் கோவா வந்து பயணம் பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் அதை சுற்றி காமிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம ஒண்டர் பாலின் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புது வீடியோக்கள்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வரும். இன்றைக்கி நம்ம நார்த் கோவா சுற்றி பார்க்கலாம். கிளம்பியாச்சு, டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சு. நாங்கள் டூ வீலரில் தான் போகிறதா இருக்கோம். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
மக்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் எனக்கு ரொம்ப கால் வலின்ட்டு. அதனால அப்போலோல போய் ஒரு ஃபிளாட்டா ஒரு ஸ்லிப்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதை போட்டுட்டு டூ வீலர் ஓட்ட முடியாது, பேலன்ஸ் இருக்காது. டபுள்ஸ் அடிக்க நானே காலை ஊன்றி நிக்கணும்னாலும் எனக்கு பேலன்ஸ் இருக்காது. அதனால சரி ஒரு ஹீல்ஸ் வாங்கலான்னு போனோம். டெக்காத்லான் திறந்துருந்துச்சு. இங்க போனா எல்லா வெரைட்டி இருக்குமேன்னு சொல்லிட்டு கேட்டா இங்க இல்லைன்ட்டாங்க. சரி என்ன பண்றது, பக்கத்துல ஏதாவது பேட்டா ஷாப் இருக்கா இல்ல வேற ஸ்லிப்பர் ஷாப் இருக்கான்னு தேடணும். இந்த ரோட்டு கடை மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லை, என் சைஸுக்கு இல்லை, நம்பர் 9. அதனால சரி சொல்லிட்டு இந்த பேட்டா ஷாப்க்கு வந்தோம். இங்கேயுமே ஃபர்ஸ்ட் இல்லை. அப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஒரு 1 hour கழிச்சு கொடுத்தாங்க. பக்கத்துலேயே போய் ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹீல்ஸ் கிடச்சிச்சு. ஹீல்ஸ் போட்டால் கொஞ்சம் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வேற மலை பகுதி, அப்புறம் தாழ்வான பகுதி மாறி மாறி வரும். எப்படி ஓட்ட போறோன்னு தெரில. இப்போ என்ன பண்ணாங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு பைக்ல போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக ஒரு பைக்ல. இது பார்த்தீங்கன்னா அரம்பால் பீச், இதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இங்க வந்து ரொம்ப ஃபேமஸான பீச்சுன்னு சொல்லலாம். இங்க எல்லாரும் குளிக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க நல்லா. பேராகிளைடிங்லாம் இருக்கு, வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் பிளேஸும் இருக்கு. இதெல்லாம் 200 rupees per hour அப்படின்னு சொல்லிட்டு அதில் படுத்துக்கலாம். படுத்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். நாங்கள் அதெல்லாம் பார்க்கல, ஏன்னா இன்னைக்கு அரை நாள் வந்து செருப்பு தேடுறதுலேயே ஓடி போச்சு. மீதி அரை நாள்ல என்னத்தை கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோங்க. இந்த பீச்சில் பசங்க கொஞ்ச நேரம் காலை வச்சு இப்படி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் குளிக்கல யாருமே. அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் போக ஆரம்பிச்சுங்க. பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நிறைய ஷாப்பிங் ஐட்டம்ஸ் என்னென்னலாம் பாருங்க. எல்லாம் சங்காலானது. அதாவது செந்தூர் பொட்டு குங்குமம் வச்சுப்போம்ல, அது குட்டி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து அகர்பத்தி ஏத்துறது, இடி உரல், கண்ணாடி. இது பாருங்க புல்லட் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க, ஷோ பீஸ் இது. அப்புறம் நிறைய கேப்ஸு, வால் ஹேங்கிங்ஸு, பேகு, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்கூட்டர் தான் நாங்கள் வாடகை எடுத்திருக்கோம். ஒரு நாளைக்கு 600 ரூபாய். நம்ம ஃபுல் டே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாள் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க, குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் நல்லா தனித்தனியாக போட்டிருக்காங்க. நம்மளுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே சீப்பாக தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன ஐட்டம்லாம் 10 20ன்னு. இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டம்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்குது. புத்தா ஸ்டாச்சூஸு எல்லாமே மரத்தால் ஆனது, நல்லா இருக்குது. அழகாக வார்னிஷ் பண்ணி கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த கெட்டில் வந்து எவ்வளோ விலைன்னு கேட்டால் 1200 ரூபாயாங்க.
பயந்து போயிட்டேன் கேட்டு. இங்கே வந்து அதுக்கு இது கப்ஸ் கூட கிடையாது, வெறும் வந்து கெட்டில் மட்டும்தான். அதுக்கு வந்து இவ்வளோ விலை போட்டு வச்சுருக்காங்க. அதான் சொன்னார். சரிங்க எங்கள் ஊர்லேயே சீப்பாக இருக்குன்ட்டு வந்துட்டேன் நான். வேற என்ன சொல்ல, அவங்கள்ட்ட தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, புரிஞ்சுக்கிறாங்க. அக்கா வாங்க அக்கா வாங்கன்னு ஒரு லேடி வந்து கூப்பிட்டு பேக் வந்து வாங்க வச்சுட்டாங்க என்னை. ஸோ பாவமாக இருக்குது பார்த்தா, குழந்தெல்லாம் வச்சுருக்காங்க. சரி எனக்கு ஒரு பேக் தேவைப்பட்டுச்சு, நான் என்னன்னு காமிக்கிறது வாங்க. இங்கே பாருங்க, மாலெல்லாம் விதவிதமாக கலர் கலராக, ஸ்டோன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பல பலன்ட்டு. பாலின் வந்து போட்டுக்க மாட்டா, எதுவுமே போட்டுக்க மாட்டா. முன்னாடி கொடைக்கானல்ல வாங்குனது இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கா. அதுவே இப்படி இருக்கு, அதனால நான் வாங்கல எதுவும். இங்கே பாருங்க, குட்டி குட்டி அந்த கிளி கிளுப்புல டங் டங் சத்தம் கேட்கறது, இந்த மோளம் சத்தம் கேட்கறது, இதெல்லாம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நார்த் கோவால தான் வந்து நிறைய ஷாப்பிங் ஏரியா இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து கேட்டோம். இது வந்து இந்த 4 பீஸ் சேர்ந்தது 900ன்னு சொன்னாங்க. இதே 4 பீஸை நாங்கள் கொடைக்கானல்ல 700 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம், 700க்கு வாங்கிட்டு வந்தோம். இது டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதால இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த வால் ஹேங்கிங்ஸ்லாம் பாருங்களேன், ஒரு தட்டி மாதிரி இருக்கு, அதுல அழகா பெயிண்ட் பண்ணிருக்காங்க. நம்ம இதை அப்படியே கொண்டு வந்து வால்ல மாட்டிக்கிறதான். நல்லா வாஷ் பண்ணலாம், டஸ்ட் பட்டா கூட நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கு, கலர்ஃபுல்லா. இந்த மாதிரி நேம் போர்ட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. வேணும்னா நம்ம என்ன நேம் சொல்றோமோ அதையுமே போர்டில் வந்து போட்டு தருவாங்க. போன முறை கேரளா போகும்போதே நாங்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அதனால நாங்கள் இப்போ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்புறம் வந்து பாலின் கேப் கேட்டா, வெயில் ஜாஸ்தியா இருக்குல்ல, இங்கேருந்து எடுத்துட்டு போக மாட்டேன் இந்த ஹேட்டு, சரி அது மாதிரி மட்டும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொன்னா என்ன விலை சொல்றாங்க. அப்புறம் எனக்கு பேக் ஒன்று தேவைப்பட்டுச்சு, சின்னதாக எடுத்துட்டு போயிட்டேன். அந்த ஃபோன் வைக்கிறது, கண்ணாடிலாம் வைக்க முடியல, கூலிங் கிளாஸ்லாம். சரி என்ன பண்றது, ஏதாவது வாங்கினா அவசரத்துக்கு சாக்லேட்டு, அப்புறம் வேற ஏதாவது சின்ன சின்ன பொருள் வைக்கிறதுக்கு இது மாதிரி உதவுமேன்னு சொல்லிட்டு, சரி பெரிய பேக்னா தூக்கிட்டு போறதே சிரமமா இருக்கு, சின்ன பேக்னா இப்படி கிராஸ்ல மாட்டிக்கலாம், நம்ம பாட்டு வாக் பண்ணலாம்னு எடுத்துட்டு போனா அது பத்தவே இல்லை. இதை கேட்டா 450 ரூபாங்கிறாங்க. சிலதெல்லாம் நல்லா இந்த இதெல்லாம் வச்சிருக்கு, சோழிலாம் வச்சிருக்கேன். சோழி வச்சதெல்லாம் 800 ரூபாங்கிறாங்க, 1200 ரூபாங்கிறாங்க. ஒரு பர்ஸ் அழகா இருந்துச்சு, 350 ரூபாங்கிறாங்க. அது ஒண்ணுமே இல்லை அதுல. எனக்கு பார்த்தீங்கன்னா கலம்காரி இதே மாதிரி இருக்கிற இது மெட்டீரியல் பிடிச்சிருந்துச்சு, அது கொஞ்சம் சீப்பாகவும் இருந்துச்சு. நான் ஒன்று வாங்கினேன், உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. எப்படியோ வந்து அவங்க 450 ரூபாய்க்கு சொன்ன பேகை 300 ரூபாய்க்கு வாங்குறையாச்சு. பாலினுக்கு ஹேட்டும் வாங்கியாச்சு. இது 150 ரூபாய் சொன்னாங்க, 120 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இதுதான் பேக். இது பாருங்க, இது வந்து 300 ரூபாய், பாலின் வந்து 120 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் அந்த பீச்லேயே வந்து கொஞ்சம் ஒரு இது இருக்கு, லேக் இருக்குன்னு சொன்னாங்க. அது போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தா வெயில் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு வருது. போயிடலாமா வீட்டுக்கு, எல்லாருக்கும் பசிக்குதுங்கிறாங்க.
அங்கே எங்கேயோ வழியில் ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க. செருப்பு வந்து 1 hour ஆகும்னு சொன்னாங்கல்ல, அதனால அது வரைக்கும் வந்து ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க ரோட் ஷாப்பில். இப்போ வந்து இது பசிக்குதுன்றதால இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் இப்படி தான் இருக்குது. அப்படியே பீச்சை வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம். இல்லை ஆர்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சேர்ல வந்து காத்தாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான். ரொம்ப காஸ்ட்லி மக்களே ஃபுட்டெல்லாம். நூடுல்ஸ் வந்து 450 ரூபாய், 200 ரூபாய் தான் நூடுல்ஸு. இந்த சேர்ல உட்காரோம்ல, இதுக்கு வாடகை 1 hour எப்படியும் ஆயிடும் அவங்க குக் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள. அதுக்கு ஒரு 200 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி. அது வந்து நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இல்லை, அது ஒரு மாதிரி இருக்குது. கேரளா பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. கோவால இருக்க பிரியாணி கலர்லெஸ்ஸா ஸ்பைஸ்லெஸ்ஸா. அதுக்கப்புறம் ஒரு மலையில வந்து இந்த ஷாப்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இது நீளமான ஒரு பாதைங்க.
இங்க வால் ஹேங்கிங் பாருங்க, 2500.
இதை கடந்தோம்னா நம்ம ஸ்வீட் லேக் போகலாம். ஸ்வீட் லேக் போய் அங்கே குளிக்கலாம் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும் தண்ணி அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால நாங்கள் போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க நிறைய ஷாப்ஸு. இது வந்து மலை மேல மலையில ஏறி அப்படியே ஒரு டிராவல் ஏரியா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அங்கே எல்லா ஷாப்ஸுமே இருக்கு. அங்கே அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். அப்படியே நல்லா இருக்கு காத்தாட. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீச் வரும். என்னால் நடக்க முடியல, அதனால நான் வந்து ஸ்லோவாக வரேன். அவங்களும் போயிட்டாங்க, எனக்காக வெயிட் பண்ணுறாங்க. சரி போங்க. ஆனால் அந்த அறியாத இடம் இல்லை, நம்மளுக்கு தெரியாத பிளேஸு, விட்டுட்டு போகும். நான் ஸ்லோவாக வரேன்னு விட்டுட்டு போகவும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால நின்று நின்று போகிறோம். லெதர் பேக்ஸ்லாம் கூட சூப்பராக இருந்துச்சு. பர்சஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. விலை ஜாஸ்தி, டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதால நம்ம வந்து வாங்க முடியாது, காசு நிறைய ஸ்பெண்ட் பண்ணி. ட்ரெஸ்ஸஸ்லாம் எல்லாமே இந்த பீச்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வாங்கின ட்ரெஸ்ஸே அப்படியே போட்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கு பார்க்கவும். நானும் பிரியனுக்கு வாங்கலான்னு தான் இருக்கேன். அவன் வந்து மெட்டீரியல் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா, சரி இது கோவா வந்ததுக்கு ஞாபகமாக ஏதாவது ஒன்று வாங்கிக்கோ, டார்க் கலர் வாங்கினா தெரியாது அப்படின்னு சொன்னேன். சரின்னு இருக்கான். எப்போ வாங்குறதுன்னு தெரியல. இப்போ ஆன்லைனுக்கு எது வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம். எப்போ ஏதாவது ஒரு கடையில் நிறுத்தி ஏதாவது வாங்கலான்னு தான் பார்த்துட்டு இருக்கா. அது வேணும் இது வேணும்னு. இப்போ என்னையே தான் இங்கே பாருங்க, பீச் தெரியுது பாருங்க. என்னைய தான் கூப்பிட்டுட்டு இருக்கா. அப்பதான் வந்து ஏதாவது நம்ம வந்து வாங்கி தருவோம்னு சொல்லிட்டு பேக் அது வாங்கி மாட்டிக்கிச்சு. நீங்க நடந்து வாங்க, போனை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதானா? இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு?
எங்க பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு பாட்டில்ஸ் தான் போட்டு வச்சிருக்காங்க மக்களே. அதான் பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையா இருக்கு. என்ன பண்றது, எல்லாரும் அதுக்கு தான் வராங்க போல கோவாக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் எல்லா ஷாப்லயும், இந்த ஷாப்ல கூட இப்ப நீங்க லிக்கர் இருக்கும், வேணும்னா வாங்கிக்கலாம்.
குளிக்க போறியா பாப்பு?
இது வந்து ஒரு டேஞ்சர் பிளேஸ், இங்க வரக்கூடாது. ஆக்சுவலி இதை தாண்டி போகக்கூடாது, இங்க ஸ்விம் பண்ணக்கூடாது. நாங்கள் அப்படியே ஓரமாக நடந்து மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
Swimming is prohibited. Red alert கொடுத்துருக்காங்க.
இங்கே தான் வந்து ஸ்வீட் லேக் இருக்கு. ஸோ வேணும்னா குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாறைகள்லாம் ஒரு வினோதமா இருக்கு, நல்லா அரிச்சு போயிருக்கு, ரெட்டிஷா இருக்கு, பார்க்கவே வந்து ஒரு மாதிரி இருக்கு. காலெல்லாம் இல்லை யாருக்காவது சொரிஞ்சுக்கணும்னா இங்க நின்று இப்படி தேய்ச்சோம்னா சூப்பரா இதமா இருக்கும். அதுக்குள்ள இருந்து நிறைய உயிரினங்கள்லாம் வேற வந்துட்டு போகுது. அதனால கொஞ்சம் பயம்தான். இங்கே மணலும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப கம்மியான அளவுள்ள ஒரு இடம். இங்கே தான் பேரா கிளைடிங் இருக்குது. எல்லாரும் போய் மலை மேலே ஏறி இந்த வழியாக போய் மலை மேலேயா ஏறி நம்ம பேரா கிளைடிங் வந்து போகலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த அரம்பால் பீச்சுக்கு வந்தோம்னா நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு ப்ரீ பிளானாக வந்துடணும், காலையிலே வந்துடணும். வந்துட்டிங்கன்னா தான் நீங்கள் அந்த புக் பண்ணி உங்களுக்கு டைம் என்ன ஷெடியூல் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போகலாம். ஏன்னா அது வந்து 3 மணிக்கு மேலே புக் பண்ண மாட்டுறாங்க. நாங்கள் போனது கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணி இருக்கும். அந்த பக்கம் போனோம், ஸ்வீட் லேக் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸ்வீட் லேக்கில் ஸ்விம் பண்ணலாம்னு நினச்சின்னு தான் போனோம். கடைசியில் பாருங்க இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, பேராகிளைடிங் இந்த பக்கமாக போய் மேலே ஏறி டிக்கெட் புக் பண்ணிட்டு திரும்ப அங்கேருந்தே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் உச்சியில் வச்சு நம்மளை பறக்க வைப்பாங்க. இதுக்கு ரேட்டெல்லாம் ஜாஸ்தி தான். இதுதாங்க ஸ்வீட் லேக். எப்படி இருக்கு பாருங்க. இந்த லேக்ல எங்கேயாவது குளிக்கிற மாதிரியா இருக்கு? கழுவி ஊத்துன தண்ணி மாதிரி பாசி பிடிச்சி மிதந்துன்னு இருக்கு. இதுலலாம் குளிச்சோம்னா நம்மளுக்கு நோய் தான் வரும். அதனால எஸ்கேப் ஆயிட்டோம் நாங்கள். யாராவது முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த பக்கம் வந்திருக்க மாட்டோம். போங்க போங்கன்னாங்களேன்னு வந்துட்டோம். அப்படியே ரிட்டர்ன் அடித்தோம். எந்த கடையில் சாப்பிட்டோமோ அதே கடையில் திரும்ப வந்தோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் நடந்த நடைக்கு. சரி, அங்கேயே உட்காந்து டீயை குடிச்சிட்டு திரும்ப கிளம்பலாம். ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கே 1 hour ஆகுது ஸ்கூட்டரில். இருட்டிட்டுனா அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுறது புது ஏரியாவில் ரொம்ப கஷ்டம். அதனால என்ன பண்ணோம், சரி கிளம்பிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் வரும்போது சிங்கிளாக நான் மட்டும் ஓட்டிட்டு வந்துட்டேன். போகும்போது பார்த்தீங்கன்னா பிரியன் ஓட்டினாரு, நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டேன். பாலின் வந்து உங்கள் அப்பா கூட வந்துட்டா. ஸோ இப்படி தான் போச்சு எங்களுடைய ஸ்டோரி. சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் வெறும் ஷாப்பிங் தான். இங்கே வந்து சாட்டர்டே மார்க்கெட் போடுவாங்க மக்களே. நீங்கள் சாட்டர்டே பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். 200 ரூபாய்க்கு சாதாரணமாக இருக்கிறது இந்த மார்க்கெட்டில் 100 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கலாமா. அந்த ஹோட்டல்லே சொல்லி அனுப்பிச்சாங்க, நீங்கள் வந்து சாட்டர்டே இருப்பீங்களான்னு கேட்டாங்க. இருக்க மாட்டோம், கிளம்பிடுவோம் ஃப்ளைட்டு அப்படின்னோம். அப்படின்னா அங்கே இப்போ போயிட்டு வந்துருங்க, ஏதாவது வாங்கிக்கோன்னா வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும், பேராகிளைடிங்லாம் போகிறதா இருந்தாலும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் நாங்கள் எப்படி சுற்றணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நாங்கள் மேப் போட்டுக்கிட்டோம். நம்ம கூகுள் அக்கா தான் வந்து நம்மளுக்கு வழி சொன்னாங்க போகிறதுக்கெல்லாம். கொஞ்சம் ட்ராவல் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. காலையில் ஓட்டிகிட்டு வந்ததே ரொம்ப பேக் பெயின் வந்துருச்சு. இங்கே ஏறி கூட உட்கார முடியல. இந்த மாதிரி ஷாப்பில் பாலினுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கினோம், ஒயிட் ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு அது. நான் உங்களுக்கு அப்புறம் போட்டோன்னா காமிக்கிறேன். நான் எதையுமே உடம்பு சரியாமல் இருக்கிறதால எதையுமே எடுத்து காமிக்கல, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஃபஸ்ட்டு ரெக்கவர் ஆகும்ட்டு எத்தனை நாள் கழிச்சு வீடியோ போடுறேன் பாருங்க. ஸோ இப்படி தான் போச்சு. நல்ல ஷாப்பிங் பண்ணலாம் கோவாவில், விதவிதமான ஐட்டம்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய காசு எடுத்துகிட்டு போகணும் செலவு பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம ஒண்டர் போலின் பிளாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு Day 2 வந்து எங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத நான் நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். Until bye from Wonder Pauline. Bye bye. Thank you for watching.